டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை இன்றைய தெளிவான வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் உடனுக்குடன் வானிலை சார்ந்த செய்திகளை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்கவே மழையே இல்லாமல் சுத்தமாக மழையே இல்லை, ஒரே பனி தான். எப்பப்பா மழை பெய்யும், அவ்வளோதானே இந்த வருஷம் மழை அப்படிங்கிற கேள்வி தமிழ்நாடு முழுக்க எல்லா விவசாய பெருங்குடி மக்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இலங்கையில் மட்டும் மழை வந்து பெய்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், டிசம்பர் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த தேதியில் இலங்கையில் மழை பெய்யும்னு. இலங்கையில் இப்போ கிழக்கு இலங்கை பகுதியில் மழை வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த அதாவது அடுத்த நான்கு தினங்களுக்கு நான்கு ஐந்து ஆறு தினங்களுக்கு எங்கேயுமே பெரிய லெவலில் மழை இருக்கவே இருக்காது. அப்போ இனிமேல் மழை வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இப்போ இந்த இலங்கையில் வந்து இப்போ மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் ஒரு லேசான சுழற்சி வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதியில் மீண்டும் ஒரு சுழற்சி வரப்போகுது. இதெல்லாம் எந்த லெவலுக்கு இலங்கைக்கு மிக நெருக்கமாக நெருங்கி வருதோ அந்த லெவலுக்கு நமக்கு தமிழ்நாட்டில் மழை இருக்கும். இப்போ வந்து நீடித்து கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியும் இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரல, அதனால தான் இலங்கைக்கு மட்டுமே மழை. அடுத்து டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதியில் வரப்போகிறதுனாலையும் தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் மழை இருக்காது. அதனால் மழை வந்து பார்த்திங்கன்னா இனிமே வந்து நமக்கு ஒரு பெரிய புயல் இந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு மழை இருக்கும். இப்போதைக்கு வந்து நமக்கு அடுத்த பதினஞ்சு தினங்களுக்கு பெரிய லெவலில் பெரிய புயல் பெரிய இது வர்றது போல் தெரியல. நேற்றே நான் வீடியோவில் அதை தான் சொல்லியிருந்தேன், இன்றும் அதையே நான் சொல்கிறேன். நமக்கு பெரிய லெவலில் இனிமே இந்த மாத இறுதி வரைக்கும் பெரிய புயல் பெரிய லெவலில் மழை வந்து நமக்கு வரப்போகிறதே கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பனி இருக்கும், அதாவது பகல் நேரங்களில் வெயில் இருக்கும், இப்படி தான் இருக்க போகுது வானிலை. ஏதாவது ஒரு புயல் உருவாகி மிக நெருக்கமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்தால் நமக்கு மழை கிடைக்கும், அவ்வளோதான். இலங்கையில் தொடரக்கூடிய மழைப்பொழிவு நமக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு நிகழ்வும் வரப்போகுது, அதனால இலங்கையில் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். பெரிய லெவலில் பாதிக்கும் மழை இல்லை, மிதமான மழையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் வானிலையுடைய முழு நிலவரம். அதனால அவ்வளோதானங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இன்னும் நம்ம தொடர்ந்து இந்த வானிலையை கண்காணிப்போம். அடுத்தடுத்து ஏதாவது நிகழ்வுகள் புயல்கள் வருதான்னு பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டியது முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், பெய்திருக்கிறது நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பை விட ஏழு சதவீதம் அதிகமாக மழை வந்து இந்த வாட்டி இப்போ நமக்கு பதிவாயிருக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில்.
இப்போ நேற்று வரைக்கும் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து நேற்று டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு ஒரு மாவட்ட வாரியாக பார்க்கும்போது அரியலூரில் மைனஸ் ஏழு சதவீதம் மழை குறைவு, செங்கல்பட்டில் மைனஸ் இருபத்தொம்போது சதவீதம் மழை குறைவு, சென்னையில் மைனஸ் ஒரு சதவீதம் மழை குறைவு, கோயம்புத்தூரில் மைனஸ் பத்து சதவீதம் மழை குறைவு, கடலூரில் ஏழு சதவீதம் மழை கூடுதல், தருமபுரியில் மைனஸ் பத்து சதவீதம் மழை குறைவு, திண்டுக்கல்ல மைனஸ் பதினாறு சதவீதம் மழை குறைவு, ஈரோட்டில் ம மைனஸ் ஒரு சதவீதம் மழை குறைவு, கள்ளக்குறிச்சியில் ஒம்பது சதவீதம் மழை கூடுதல், காஞ்சிபுரத்தில் மைனஸ் பதினாலு சதவீதம் மழை குறைவு, கன்னியாகுமரியில் மைனஸ் பத்து சதவீதம் மழை குறைவு, காரைக்காலில் இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை கூடுதல், கரூரில் இருபத்தோரு சதவீதம் மழை குறைவு, கிருஷ்ணகிரியில் இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவு, மதுரையில் அஞ்சு சதவீதம் மழை கூடுதல், மயிலாடுதுறையில் ஒம்பது சதவீதம் மழை கூடுதல், நாகப்பட்டினத்தில் பத்து சதவீதம் மழை கூடுதல், நாமக்கல்ல ஆறு சதவீதம் மழை குறைவு, நீலகிரியில் ஒம்பது சதவீதம் மழை குறைவு, பெரம்பலூரில் மைனஸ் இருபத்தி நாலு சதவீதம் மழை குறைவு, புதுச்சேரியில் ஏழு சதவீதம் மழை கூடுதல், புதுக்கோட்டையில் பதினஞ்சு சதவீதம் மழை கூடுதல், ராமநாதபுரத்தில் இருபத்தொம்போது சதவீதம் மழை கூடுதல், ராணிப்பேட்டையில் முப்பத்தி ஆறு சதவீதம் மழை கூடுதல், சேலத்தில் இருபத்தோரு சதவீதம் மழை குறைவு, சிவகங்கையில் பத்தொம்போது சதவீதம் மழை கூடுதல், தென்காசியில் ஐம்பத்தி மூணு சதவீதம் மழை கூடுதல், தஞ்சாவூரில் பதினாலு சதவீதம் மழை கூடுதல், தேனியில் தேனியில் மைனஸ் நாலு சதவீதம் மழை குறைவு, திருநெல்வேலியில் நூற்றி இருபது சதவீதம் மழை கூடுதல், திருப்பத்தூரில் மூணு சதவீதம் மழை கூடுதல், திருப்பூரில் இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவு, திருவள்ளூரில் இருபத்தி ஏழு சதவீதம் மழை கூடுதல், அதே போல் திருவண்ணாமலையில் ஆறு சதவீதம் மழை குறைவு, திருவாரூரில் முப்பத்தி நாலு சதவீதம் மழை கூடுதல், தூத்துக்குடியில் இருபது சதவீதம் மழை கூடுதல், திருச்சிராப்பள்ளியில் பதினோரு சதவீதம் மழை குறைவு, வேலூரில் இருபத்தி நாலு சதவீதம் மழை கூடுதல், விழுப்புரத்தில் பதினோரு சதவீதம் மழை கூடுதல், விருதுநகரில் முப்பத்தி ஆறு சதவீதம் மழை கூடுதலாக பதிவாயிருக்கு. நேற்று வரைக்கும் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து நமக்கு பெய்ய வேண்டியது முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கிறது நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பை விட ஏழு சதவீதம் மழை வந்து நமக்கு கூடுதலாக பதிவாயிருக்கு. தொடர்ந்து இதே போல் வானிலை செய்திகளை தெரிஞ்சுக்க மறந்துடாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் மறந்துடாமல் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.